Welcome to BabycookingTamil. இன்றைக்கி நாம் நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். புளி எலுமிச்சம்பழம் அளவு, 2 முழு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், 3 நல்ல பழுத்த தக்காளி, சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு, ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், தேவையான அளவு உப்பு. தாளிப்புக்கு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். JP மீன் குழம்பு பொடி வாங்கியிருக்கேன். 20 ரூபா பேக்கெட் பொடி அரை கிலோ மீனுக்கு சரியாக இருக்கும். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன். புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலி மீனை சுத்தம் பண்ணி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் தாளிப்புக்கு வச்சுருக்கிற பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 1 2 வெட்டி அதையும் சேர்த்திக்கலாம். பூண்டு உரித்து வச்சுருந்ததை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். கட் பண்ணியும் போட்டுக்கலாம். வதங்க ரொம்ப லேட்டாகும். அதனால நல்லா பிசைஞ்சு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும், நல்லாவும் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேக விடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். JP மீன் குழம்பு மசாலா சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் புளி புது புளின்றதுனால கலர் வர்றதுக்காக இந்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணுன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
சிம்மில் வச்சு நல்லா மசாலாவை கிளறி கொடுங்க. மசாலா நல்லா கிளறினதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு அரை கிலோ மீனுக்கு சரியாக இருக்கும். அரை லிட்ரு தண்ணி நான் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஒரு 150 ml extra தண்ணி ஊற்றியிருக்கேன். எப்போதும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வந்தால் தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மாங்காயை சேர்த்திக்கலாம். மாங்காய் இல்லைன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. மாங்காய் சேர்க்கறனால லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நான் மாங்காவை சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். அப்பப்போ இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ மாங்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அடுத்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சோன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு ரொம்ப கிளற வேண்டாம். அடியில் கொடுத்து அப்படியே திருப்பி மட்டும் போடுங்க. மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இடையில இடையில கிளறி கொடுங்க. ரொம்ப கிண்டி எடுத்துடாமல் அடியில் கொடுத்து திருப்பி போடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓரத்துல எல்லாம் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே குழம்பு ரெடியாக இருக்கும். மீனும் வெந்திருக்கும். இந்த அளவுக்கு எனக்கு போதுன்றதுனால நான் இது தாளிக்க போகிறேன். உங்களுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் வற்றணும் அப்படின்னா மூடியை திறந்து வச்சுட்டு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா வற்றிரும் குழம்பு, கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்துடும். நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். குழம்பு சூடாக இருக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ குழம்பு ரெடி, தாளிக்க போயிடலாம். கடைசி ஒரு முறை தாளிச்சோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். தாளித்து ஊற்றினோன்னா உடனே அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த ஸ்மெல்லு உள்ளுக்குள்ளே இருக்கும். நல்லா மணமாக நல்லாயிருக்கும். நெத்திலி மீன் குழம்பு ரெடி. ஒரு முறை இப்படி செய்து பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பொறுமையாக இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
BabycookingTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.